ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. நண்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம சென்ற பதிவில் நம்ம பதிவிட்டிருந்தோம் இல்லைங்களா, பழமுதிர்ச்சோலை வாதினை அடர்ந்த வேல்வெளியர் தங்கள் மாயம் அது ஒளிந்து தெளியேனோ அல்லது தெளியேனே எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ வாதினை அடர்ந்த வேல்வெளியர் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சில பெண்கள் இருப்பாங்க. வாதுன்னு சொன்னால் தேவையில்லாமல் சண்டை போடுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை, எதுக்கு எடுத்தாலும் தர்க்கம், எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம். அதில் இன்னொரு பிரிவு இருக்குது, வேல்வெளியர் தங்கள் மாயம் அது ஒளிந்து தெளியேனும். வேல்வெளின்னு சொன்னால் அந்த புருவம் அப்படி தீட்டியிருப்பாங்க பாருங்கள். இப்படி புருவத்தை தீட்டிக்கிட்டு அவங்களுக்கு ஒரு வேறு பேர் இருக்குது அப்படின்னு அதை சொல்லக்கூடாது. அப்போ அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, தனம் படைத்தவர்கள் அல்லது குணம் படைத்தவர்கள், இவர்களை வந்து என்ன பண்ணுவாங்க, குறிவைத்து அவர்களை அந்த வலையில் விழ வைத்து அந்த வாழ்க்கையை சீரழிச்சிருவாங்க. சுவாமி சொல்கிறார், அருணகிரிநாத சுவாமி, வாதி நடந்த வேல்வீரர் தங்கள் மாயம் அது ஒளிந்து தெளியினே. அப்புறம் சொல்கிறாரு, மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாப்பதம் அணிந்து பணியன். அப்பா, நல்ல அற்புதமான வாசனை மலர்களை கொண்டு மாலை தொடுத்து உன் திருவடியை நினைந்து உணர்ந்து துதிப்பதற்கு எனக்கு கருணை செய்ய மாட்டியா? சரியா? இப்படிப்பட்ட இந்த உலகத்திலிருந்து என்னை நீ காக்க வேண்டும். இப்போ நம்ம சொல்கிறோம்ல, வாதி அடைந்த வேல்விழியர் தங்களை பெண்களுக்காக மட்டும் ஒரு சாரர் நினைக்கக்கூடாது. சாமி அதை ரெண்டுக்கும் ஆண் பெண் இருவருக்குமே அதை சொல்லியிருக்கிறாரு. பெண் கேட்டிங்கன்னா நாம் எல்லாமே பெண் மக்கள் தான். பெண் வயிற்றில் பிறந்ததுனால நாம் எல்லாம் பெண் மக்கள் தான். அதனால் பெண்களை மட்டும் சாமி இழிவாக சொல்லியிருக்கிறாரு, ஆண்களை சொல்லலை அப்படின்னு இல்லை. ஆண்களுக்கும் இந்த புத்தி நிறைய இருக்குது. அதில்னா நம்ம வந்து ஆண் பெண் இருபாலருமே பெண் மக்கள் தான். யார் ஆண் மகன் அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய தேவாதி தேவனாகிய செவ்வேல் பெருமான், முருகப்பெருமான் ஒருவரே ஆண்மகன். அவர்தான் செம்மான் முருகன் பிறவான் இரவா. அப்பேற்பட்ட ஆண்மகன் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த மாதிரி வாது செய்து சூது செய்து வஞ்சனை செய்து பஞ்சமா பாதங்கள் செய்து உயிர்களையோ அல்லது மனித குலத்தை மனித குலம் உயிர்தன இப்படிப்பட்ட இந்த விஷயங்களை நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா வாழ்நாளில் செய்யக்கூடாது. அதுக்கு தான் திருப்புகழ், அதுக்கு தான் சண்முககவசம், அதுக்கு தான் பகை கெடுதல், அதுக்கு தான் பஞ்சாமிர்தம்னா, அதுக்கு தான் 6266, அதுக்கு தான் 16,000 திருப்புகழ். இப்போ 16,000 நமக்கு கிடைக்கிறது எத்தனை? சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. 1023ங்கிறாங்க, 1334ங்கிறாங்க. இப்போ சொல்லப்போனால் கந்தர் அனுபூதியே சுவாமிகள் ஆசா நிகழும் துகளா இனப்பின் பேச அனுபூதி பிறந்ததுவே அப்படின்னு சொல்கிறாரு. சில அதிமேதாவிகள் என்ன பண்ணாங்கிறாங்க, 51 தான், ஏன்னா 51 அட்சரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 51 கிடையாது, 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 கிடையவே கிடையாது. உருவாய் அருவாயெல்லாம் என்னது கந்தர் அனுபூதி கிடையாது.
ஆடும் பரிவில் அணி சேவல் என பாடும் பணியை அருவா அப்படி ஆரம்பித்து ஆசா நிகழம் துகளா இணைப்பின் பேச அனுபூதி பிறந்ததுவேன்னு சாமி சொல்லிட்டு அனுபூதி அடைகிறாரு. நம்மளே அனுபூதி அடைவதற்கு சுவாமி வந்து கருணை செய்கிறார். சர்வர் அருணகிரிநாத சாமி. அருணகிரிநாத சாமி மேலே தேவையில்லாத பழி பாவங்கள் எல்லாம் இந்த உலகம் சுமத்தி இருக்கு. ரெண்டு பேர் அந்த விஷயத்தை சொல்லுவாங்க. ஒன்று பொறாமைக்காரர்கள், ஒன்று இயலாமை உள்ளவர்கள். அருணகிரிநாத சாமி வந்து முருகப்பெருமான் வாரி அணைத்து அவருக்கு ஆசை வழங்கி உபதேசம் கொடுத்து அவர் அருள் ஞானி. அவர் சிதாகாச பெருவெளியிலே மாணிக்க வாசகர் சுவாமி மாதிரி அவர் கலந்தார். அவருடைய சரித்திரத்தை நம்ம உலகமாக குரு அத்தியாத்திரம சுத்தாத்வைத வைதிக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருள் இருக்கிறாங்க. அந்த திவ்ய சரித்திரத்தை நம்மளாம் படிக்கணும். அதை வந்து சுவாமியோடைய அருணகிரிநாத சுவாமியோட குரு பூஜை ஆனி பௌர்ணமியில் உத்தராயணம் 6வது பௌர்ணமியில் தான் வருது. அதை தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர மற்ற சொற்பொழிவாளர்கள் கூட நான் நிறைய இந்த சோசாமி ஐயா, நல்ல சிவம் ஐயா, இவங்களுக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை நான் கொடுத்துருக்கேன். கொடுத்து ஐயா இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க பேசுகிறாங்களா அப்படின்னு தெரியலை. சில பேர் அதிமேதாவிகள், பெரிய பேச்சாளர்கள் அப்படிங்கிற நாம் நினைக்கிறவங்களாம் சும்மா இப்படியே வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சொல்லி மக்களை திசை திருப்பணும். தயவு செய்து திருப்புகழை பாடுங்க. அதில் வந்து இப்போ திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, ஏன்னா அதுக்கப்புறம் வேல் வகுப்பு, மயில் வகுப்பு, சேவகன் வகுப்புன்னு 6 இது இருக்குது இல்லையா, முழுமையாக படிங்க. அதுக்கப்புறம் சாமியோட நூல் படிங்க. 6266 பதிகங்கள், 6 மண்டலங்கள் எல்லாம் இருக்குது. அதை வாங்கி படித்து தெளிந்து உணர்ந்து உறுதியோடு நீங்கள் சைவத்தை நிலைநிறுத்துவீர்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் இந்த பதிவினை அடியேன் பதிவிடுகிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லலாம். மீண்டும் வேறொரு பதிவிலே சந்திப்போம். தொடர்ந்து சிந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கமும். ஓம் குமரகுருதாச குருபியோ நமः.